ஹரே கிருஷ்ணா. பரம் விஜயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் சில குருதேவ். ஸ்ரீமத் பாகவதம் பதினோராவது ஸ்கந்தம். நவ யோகேந்திரர்னு சொல்லி ஒன்பது சாதுக்கள் இருக்காங்க. அவங்க அவங்க வந்து தற்செயலா நிமி சக்கரவர்த்தி இருந்த இடத்துக்கு அந்த பக்கமாக வந்தாங்க. அப்போ அந்த மன்னனும் சரி இன்னும் பல சாதுக்கள்லாம் சேர்ந்து அவங்க கிட்ட நமஸ்காரம் செய்துட்டு அவங்க கேள்வி கேட்க அந்த யோகேந்திரர்கள் பதில் சொல்கிறாங்க. இரண்டாவது யோகி பேர் ஹரின்னு பேர். அவர்கிட்ட நிமி சக்கரவர்த்தி கேட்டார், பக்த லட்சணங்களை சொல்லுங்களேன்னு கேட்டார். அவர் சொன்னார், ஹரிங்கிறவர் சொல்றார், எல்லா பிராணிகள்கிட்டையும் பகவானை பார்க்கிறவன், பகவானுக்குள்ள எல்லா பிராணிகளையும் பார்க்கிறவன் உத்தம பக்தன். பகவான்கிட்ட அன்பும் அடியார்கள்ட்ட நட்பும் பக்தர் அல்லாதவர்கள்ட்ட கருணையும் பகவானை வெறுக்கிறவங்க கிட்ட ஒட்டாம இருக்கிற ப- பக்தன் வந்து நடுநிலையானவன் அப்படிங்கிறார். முதல்ல உத்தம பக்தன் வந்து எல்லா பிராணிகள்கிட்டையும் பகவானை பார்க்கணும், பகவானுக்குள்ள எல்லா பிராணிகளும் இருக்குன்னு பார்க்கிறவன். நடுப்பற்றவனா யாரை சொல்றார்? பகவான்கிட்ட அன்பு, அடியார்கள்ட்ட நட்பு, அஞ்ஞானிகள்கிட்ட கருணை, பகவானை வெறுக்கிறவங்களை உதாசீனமா வச்சுக்கிறது, அவங்க நடுப்பட்டவன். பகவானுடைய குறிப்பிட்ட விக்கிரகத்தை ஒருத்தன் ஆர்வத்தோட நம்பிக்கையோட வழிபடுறான். ஆனா மற்ற விக்கிரகங்கள்ல அந்த மாதிரி அவனுக்கு தோணாது. மற்ற பக்தர்கள்ட்டையும் எந்த தொடர்பும் வச்சுக்க விரும்ப மாட்டான். இவன் வந்து ஆரம்ப நிலை, கீழ்நிலையில இருக்கிற பக்தன். புலன்களால தான் உலகத்துல நுகர்வு அப்படின்னா கூட இதனால ஆஹ், வெறுப்போ மகிழ்ச்சியோ படாம இந்த உலகு அனைத்துமே மாயை அப்படின்னு நினைக்கிறவன் ஒரு சிறந்த பக்தன். இதெல்லாம் மாயை அப்படின்னு நினைக்கணும். உலகியல் விவகாரங்கள்ல உடல், புலன், மனசு, புத்தி இதெல்லாம் உலகியல் விவகாரங்களுக்குள்ள வரும் போகும். அந்த விவகாரங்கள்ல ஆஹ், ஒரு உத்தம பக்தன் வந்து மூழ்க மாட்டான். பிராணிகள்ல அவனுக்கு சம பார்வை இருக்கும். தன்னை வென்றவன், ஆஹ், ஜித்துன்னு சொல்லுவாங்க, தன்னை வென்றவன். தேவருக்கும் அரியதான பகவானுடைய கமல திருவடிகளை அரை நொடி கூட அவன் பிரிஞ்சு இருக்க மாட்டான். மூ உலகத்துல எது கிடைச்சாலும் பகவத் சிந்தனைய விடமாட்டான். இவங்க வந்து தாபங்களற்ற இதயத்தை கொண்டவங்க. இவங்களுடைய இதயத்துல பகவானுடைய பாத நகம்தான் முழு நிலாவாக ஜொலிக்கும். தாபம் போயிட்டதுங்கிறதுனால அவனுக்கு வந்து துக்கம்ங்கிறது கிடையாது, துக்கம் அணுகவும் முடியாது. எப்படி சந்திரன் வந்த பிறகு ஒருத்தர் வெக்கையை வந்து உணர மாட்டார். பக்தி பூர்வமா இல்லாம நினைவு மயங்கிய நிலையில கூட பகவானுடைய நாமத்தை சொன்னபடி இருப்பவனுக்கு பாவ குவியல் குவியல்கள்லாம் நசிந்து போயிடுது. யார் ஒருத்தர் பகவானுடைய சரண கமலங்கள்ல தன்னை பக்திங்கிற கயிற்றால பிணைச்சிருக்கிறாரோ அவங்க வந்து உத்தம பக்தர். அப்போ நிமி கேட்கிறார், மாயை பற்றி தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். ஏன்னா இந்த உலக வாழ்க்கையில நாங்கள் வந்து வறுத்தெடுக்கப்படுறோம். ஹரி கதை தான் இதுக்கு மருந்து, அது தெரியுது. இருந்தாலும் நாங்கள் இன்னும் தெரிஞ்சிக்க விரும்புகிறோம். உங்கள் பேச்சுக்கள் வந்து எங்களுக்கு போதுங்கிற மாதிரியே தோணலை, இன்னும் கேட்கணும் கேட்கணும்னே தோணுது அப்படிங்கிறார். அப்போ மூணாவது யோகி அந்தரிக்ஷான் பேர், அவர் பேசுறார். பெரும் பொய்யத்தோனே, ஆதி நாராயணர் வந்து ஐந்து மூல பொருட்களை கொண்டு ஆத்ம ஞானம் பெறும்படியாக உயர்ந்ததும் தாழ்ந்ததுமான பல்வேறு பிராணிகளை படைச்சிருக்கிறார். படைப்புக்குள்ள அவரே அந்தர்யாமையா அந்தர்யாமியாகவும் புகுந்துட்டார். தன்னை அவர் வந்து மனசு மற்றும் கர்மம் ஞானம் அப்படின்லாம் பிரித்து அதுகளோட குணங்களை இணைக்கிறார். பிராணிகளுக்குள்ள இருக்கிற குணமும் ஜட இயற்கையில இருக்கிற குணமும் ஒன்றுக்கு ஒன்று அப்படி சேர்ந்துக்கும், சஞ்சரிக்கும். அதில் வந்து இறைவன் ஒட்டுறதில்லை. இந்த மாதிரி இரண்டு குணங்களும் ஒட்டிக்கும் போது நான் எனது அப்படிங்கிற பற்றுகள் அங்கே உண்டாகி அது அது இன்னும் குழாவ ஆரம்பிச்சிருது. இதைத்தான் மாயைன்னு சொல்றாங்க. சரீரப்பற்று உடையவங்க கர்ம புலன்களால பல நிச்சயோட செயல்பட்டு உலகத்திலே சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சுத்துற சமாச்சாரம் பிரளய காலம் வரைக்கும் கூட தொடரலாம். வெளிப்பட்டு இருக்கிற அத்தனையும் பிரளய காலத்தின் போது எங்கிருந்து அவங்கெல்லாம் புறப்பட்டு வெளிப்பட்டாங்களோ அந்த புறப்பட்டு வந்த மூலத்திலேயே திரும்ப உள் புகுந்துடுறாங்க. இந்த மொத்தமா உள்ளடங்கி கிடக்கிற நிலைமைக்கு அவ்வியக்தம் அப்படின்னு பேரு. அப்போ நூறு வருஷங்களுக்கு மழையே இருக்காது. சங்கர்ஷன்ல இருந்து நெருப்பு தோன்றி கோடை வந்து கொளுத்த ஆரம்பிக்கும். மூ உலகங்களும் வறுபட ஆரம்பிச்சிடும், வறுக்கப்படும். அதுக்கப்புறம் சம்வர்த்தக மேகங்கள் அப்படின்னு சொல்லி அந்த மேக கூட்டம் வந்து நூறு வருஷங்கள் மழையை தோற்றுவிக்கும். அந்த மழைத்துளிகள் வந்து ஒன்று ஒன்றும் யானை துதிக்க அளவுக்கு பெருசு பெருசா இருக்கும். இதனால அண்டங்கள் தண்ணீர்ல வந்து மூழ்கும். பற்றி எரியிற நெருப்பு இனி பற்றிக்க கட்டை காலி ஆயிடுச்சு, ஒன்றும் இல்லாத போது அந்த மூல வடிவத்திலேயே கொஞ்சம் கொஞ்சமா அடங்கிடுற மாதிரி உலக வடிவாய் விளங்கிய பரமாத்மா தன்னுடைய பேர் உருவத்தை விட்டுட்டு அவ்வியக்த நிலையில மாறிடுறார். அந்த நிலைக்கு போயிடுறார்.
பூமியின் வாசனை அப்படிங்கிற தன்மாத்திரைய வாயு வந்து வாங்கிக்கும். நீரின் தன்மாத்திரையான சுவையையும் வாயு இழுத்துக்கும். நீர் அக்னியில மறையும். வாயு அக்னியின் ரூபம் அப்படிங்கிற தன்மாத்திரைய இருட்ட பரப்பி தனக்குள்ள ஈர்த்துக்கிடும். எனவே அக்னி வாயு வாயுவால மறையுது. அடுத்து வாயுவின் தன்மாத்திரையான ஸ்பரிசம் ஆகாயத்தால ஈர்க்கப்பட்டு லயமாயிரும். கால வடிவினனான பகவான் ஆகாயத்தின் தன்மாத்திரையான சப்தத்தை வந்து ஈர்த்துக்கிறார். அடுத்து ஆகாயம் அகங்காரம்ங்கிறதுல மறையுது. கூடவே புலன்கள், மனசு, புத்தி, தத்தமுழு அவங்க அவங்களுடைய அதி தேவதைகளோட அகங்காரத்துல மறையிறாங்க. அதுக்கப்புறம் அகங்காரம்ங்கிறது தனது மூல வடிவமான மகத்தத்துவத்துல ஆழ்ந்து போயிருது. உலகின் தோற்றம், நிலைப்பு, முடிவு இந்த மூன்று செயல்களை மாயை தான் செய்து. இன்னும் எதுவும் கேட்க விரும்புறியான்னு கேட்கிறார் அந்த யோகி அந்தரிட்சர். அப்ப நிமி சக்கரவர்த்தி கேட்டார், மனதை வசப்படுத்த முடியாதவன் பலம் மிக்க மாயையை கடக்க முடியாது அப்படின்னு நல்லா புரியுது. அப்படிப்பட்டவங்களுக்கு சிரமம் இல்லாம மாயையை கடக்கிறதுக்கு வழி இருக்கிறதா அப்படின்னு கேட்டான். அப்போ பிரபுத்த யோகி நாலாவது இவர் வந்து சொல்றார், துன்பம் இல்லாம சுகத்தை மட்டுமே பெற விரும்பி தான் மனுஷங்க மனுஷங்க செயல்படுறாங்க. அவங்களுக்கு செயல் பலன்ல உள்ள விபரீத பலன்கள் தெரியாம இருக்குது. செயல்கள் வந்து ரொம்ப கவனமா பண்ணப்படணும். பொதுவா செல்வம் வந்து துன்பம் தர்றதுக்கு முக்கிய சாதனமா இருக்கு. அந்த செல்வத்தையே ஒருத்தர் கஷ்டப்பட்டு தான் சே சேகரிக்க வேண்டி இருக்குது. வீடு, பிள்ளைகள், உறவு, கால்நடை, இப்படி என்னென்ன இருக்கோ இதெல்லாம் அனித்தியம்தான், அழிஞ்சு போயிடும். நிரந்தரமற்றதால நிரந்தரமான மகிழ்ச்சியை தர முடியாது. பல நிச்சயோட சிலர் புண்ணிய கர்மங்களை செய்து மேல் கிரகங்கள் போறாங்க. விண்ணுலகம் ஒரு நாளைக்கு முடிவுக்கு வர்றது தான். மண்ணுலகத்துல போட்டி பொறாம ஜாஸ்தி இருக்கும். பொதுவா ஜட உலகத்துல நிம்மதிங்கிறது கஷ்டம்தான். அப்ப என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா ரெண்டு ஸ்லோகத்துல சொல்றார். தஸ்மாத் குரும் பிரபத்யேத, தஸ்மாத்னா ஆகையினால, குருவ சரணட ஜிக்ஞாசு சிரேய உத்தமம். அந்த குரு வந்து எப்படிப்பட்டவரா இருக்கிறாராம், அவர் வந்து ஜட பற்றுகள்ந்து விடுபட்டு, அதாவது ஆகவே ஆன்மீ ஆன்மீக வேட்கை உடையவன் மேன்மை பெறுவதற்காக கேள்விகள் கேட்டு ஜட பற்றுகளிலிருந்து விடுபட்டு வேத அத்தியாயங்களிலும் இறை நினைப்பிலும் பிடிப்புடன் திளைத்துள்ள குருவை சரணடைய வேண்டும்.
இது முதல் சுலோகத்தை அவர் சொல்றார். தஸ்மாத் குரும் பிரபத்யேத ஜிக்ஞாசு சிரேய உத்தமம் சாப்தே, சாப்தேங்கிறதான் சாப்டர் அப்படிங்கிறோம் ஆங்கிலத்துல, அத்தியாயம். வேத விஷயங்கள்ல பரேச்ச நிஷ்ஞாதம், அந்த பரமாத்ம விஷயங்கள்ல அதிலே திளைச்சிருக்கிறார். எப்படி பிரம்மண்ய உப சமாசிரயம், அதிலே அடைக்கலமாகி கிடக்கிறார். தத்ர பாகவதான், அத்தகைய பாகவதான், பாகவதர தர்மான், அத்தகைய பாகவதரை வந்து அந்த தர்மத்துல நிக்கிறவர்கிட்ட சிக்ஷேத் குர்வ ஆத்ம தெய்வதக, அவர்கிட்ட உபதேசம் பெறு, அவரை உனக்கு குலதெய்வமாவே வச்சுக்க அப்படிங்கிறார். ஆத்ம தெய்வதானா குலதெய்வம். ஏன்னா அமாயையா அனுவிருத்தியா, அவர் வந்து மாயையே இல்லாதவர். அனுவிருத்தியா யைகி துஷ்யத ஆத்மாத்மதோ ஹரிகி. முதல்ல அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, அப்படிப்பட்ட பாகவதரை குலதெய்வமா ஆத்ம தேவனா அடைக்கலம் கொண்டு பாகவத தர்மத்தை கத்துக்க, வெறும் பகட்டுக்காக இல்லாம மனப்பூர்வமா அவருக்கு பணிவிட பண்ணு. அவர் மாயையிலிருந்து விடுபட்டவர்ங்கிறதுனால இறைவன் சீக்கிரமா மனசு மகிழ்ச்சி அடைஞ்சு அந்த பணிவிட பண்றவனுக்கு கருணை காட்டுவார் அப்படின்னு சொல்றார். முதல்ல உலக உலகியல் உலகிய உலகில இருந்து விலகணும், சாதுக்கள்கிட்ட உறவு வச்சுக்கணும், சாதாரண ஜீவர்கள்ட்ட தயை, தனக்கு சமமானவங்க கிட்ட நட்பு, மேலானவங்க கிட்ட அடக்கம், இப்படி நற்குணங்களை கடைப்பிடிக்கணும். அடுத்து மன தூய்மை, உடல் தூய்மை, தவம், சகிப்பு, மௌனம், சாஸ்திர சிந்தனை, நேர்மை, பிரம்மச்சரியம், அகிம்சை, இருமைகளில் சமபாவனை, எங்கும் பகவானது இருப்பை உணர்தல், ஆத்ம தளத்திலேயே நிற்றல், நிலையான வாசஸ்தலத்தை நாடாமல் எளிய ஆடைகளுடன் கிடைத்ததில் திருப்தனாய் இருத்தல், சாஸ்திர நம்பிக்கை, சாஸ்திர நிந்தை பண்ணாமை, உடல் உள்ளம் உரைகளில் கட்டுப்பாடு, வாய்மை, சமதம, அதாவது மன அடக்கம், புலனடக்கம், ஹரி கதைகளை கேட்கறது, கீர்த்தனம் பண்றது, ஜபம் பண்றது, நாம ஜபம் பண்றது, தியானிக்கிறது, பகவானுக்காகவே செயல்படுறது, பிரியமானதுகளை பகவானுக்கு அர்ப்பணமாக்கிறது, தவம், வேள்வி, தானம், ஒழுக்கம் எல்லாமே கிருஷ்ணனுக்காக, மனைவி, மக்கள், வீடு, உயிர் அத்தனையும் பகவானுக்காக, கிருஷ்ணன் மேல உயிரா இருக்கிற பெரியவங்க கிட்ட நல்ல தொடர்புல இருக்கிறது, உத்தம பக்தர்களோட, அதாவது உத்தம பக்தர்கள்ட்டையும் பாமர மக்கள்கிட்டையும் தெய்வாதீனமா அவங்க படுகிற துன்பத்தை பார்த்தா உதவி செய்யறது, பகவத் விஷயங்களை பரஸ்பரம் பேசி தூய்மை அடைகிறது, பக்தர்களுக்குள்ளே அன்பா நடந்துக்கிறது, எப்பவுமே பக்தர்களுக்குள்ளே மகிழ்ச்சியா இருந்துக்கிறது, உலகியல் விஷயங்கள்ல இருந்து விலகி ஆத்ம ஆனந்தத்திலே இருக்க பார்க்கிறது, சதா நாம ஜபம், அடுத்தவங்களையும் அதுல ஈடுபடுத்துறது. இப்படி சாதன பக்தியை செய்து வந்துகிட்டே இருந்தோம்னா பிரேம பக்தி கிடைக்கும். மெய் சிலிர்த்தபடியே இருப்பாங்க இருப்பாங்க. இப்படிப்பட்ட பக்தர்கள் தான் பிரேம வயத்தால சில சமயங்கள்ல பித்து பிடிச்ச மாதிரி, அதாவது பகவத் தரிசனம் கிடைக்கலையேன்னு சொல்லி ஏங்கு ஏங்குவாங்க, அழுவாங்க, சிரிப்பாங்க, மகிழ்ச்சியில ஆடுவாங்க, பாடுவாங்க, உலகுக்கு உலக நடைமுறைக்கு அப்பாற்பட்ட மாதிரி இருப்பாங்க, மௌனமாகவும் இருப்பாங்க, பேசிக்கிட்டும் இருப்பாங்க. அவங்க பகவான்ல பரமானந்தம் பெற்றவங்க. பக்தர்களின் இந்த செயல்பாடுகளை புரிஞ்சுக்கிட்டவங்க பகவத் பக்தியில ஈடுபட்டு அதன் மகிமையால கடக்க முடியாத மாயையை வந்து மிக சுலபமாக கடக்கிறார்கள். இப்படி அந்த யோகி சொன்னார். மீதி அடுத்து பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா.